இந்த துளசி செடி யாரெல்லாம் வளர்க்கலாம், யாருக்கு வளர்த்தால் நன்மை தரும்? சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ரெட்டை மரமாக நீங்க வளருங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். அவங்களுடைய ALP லக்னம் என்ன நட்சத்திர புள்ளியோ அந்த நட்சத்திர புள்ளிக்கு தான் உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், நான் நினைச்சது எனக்கு நடக்கணும், என்னுடைய மகிழ்ச்சிக்கு இது ஒரு காரணமாக அமையுமானா கண்டிப்பாக காரணமாக அமையும். கடக லக்னம், AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ நீங்க கண்டிப்பாக இந்த துளசி மாதா, துளசி செடியை வளர்ப்பது அப்படிங்கிறது. Vrichigam லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு சொல்கிறதோ நீங்களும் இந்த துளசி செடியை வளர்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். AkshayaLagnaPathadhi ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த துளசி செடி யாரெல்லாம் வளர்க்கலாம், யாருக்கு வளர்த்தால் நன்மை தரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம AkshayaLagnaPathadhiக்கு தான் ஒரு ஒரு மரமும் ஒரு ஒரு செடியும் அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் மரம் வளர்ப்பது, மரம் நடுதல் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ரெட்டை மரமாக நீங்கள் வளருங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். அவங்களுடைய ALP லக்னம் என்ன நட்சத்திர புள்ளியோ அந்த நட்சத்திர புள்ளிக்கு தான் மரம் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுகிறது. சரி, இப்போ இந்த துளசி செடி அப்படிங்கிறது தான் நண்பர்களுடைய கேள்வியாக இருந்தது. இந்த துளசி செடி யாரெல்லாம் வளர்க்கலாம், அதுக்கு வந்து தீப ஆராதனை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ துளசியோட அம்சம் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு சொல்லலாம். இந்த மூன்று இதையும் சேர்ந்தது தான் துளசி செடி, துளசி மாதான்னு சொல்லலாம். அதில் மகாவிஷ்ணுவோட அம்சமும் இருக்குது, சிவனோட அம்சமும் இருக்குது, பிரம்மாவினுடைய அம்சமும் அங்கே இருக்குதானா இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மூன்று மும்மூர்த்திகளையும் கொண்ட ஒரு சுரூபம் அப்படிங்கிறது தான் துளசி மாதா. இப்போ துளசி மா செடியை வந்து வீடுகளில் உள்ள, அதாவது சுவாமி ரூம்லேயே வளர்க்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த கோயம்புத்தூர் சுற்றி உள்ள இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்னு கிடையாது, எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா துளசி செடியை வீட்டு வாசல்ல நடுவாங்க. சிலர் வந்து பூஜா ரூம்லேயே துளசி அப்படிங்கிறது அங்கே வளர்ப்பாங்களான்னா கண்டிப்பாக வளர்ப்பாங்க. அதற்கு மிக சிறந்த ஒரு பலன் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குது அப்படிங்கிறதே சொல்லலாம்.
இந்த துளசி செடி வந்து எந்த லக்னக்காரங்க, இந்த AkshayaLagnam அவங்களுக்கு என்ன லக்னம் போகுதோ இவர்கள் இந்த துளசி செடியை வளர்த்து அவங்களுக்கு அதற்கு வந்து ஒரு பூ போட்டு பொட்டு வச்சு அந்த மஞ்சள் பொடி போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு செய்வது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். பலனை கொடுக்குமானா கொடுக்கும். கடக லக்னம் AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ நீங்கள் கண்டிப்பாக இந்த துளசி மாதா துளசி செடியை வளர்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யலாமானா கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், நான் நினச்சது எனக்கு நடக்கணும், என்னுடைய மகிழ்ச்சிக்கு இது ஒரு காரணமாக அமையுமானா கண்டிப்பாக காரணமாக அறையும் அமையும். யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடி நல வ நட்டு வளர்ப்பதனால். ஒரு எப்போதுமே ஒரு துளசி அப்படிங்கிறது நடக்கூடாது. எப்போதுமே ரெண்டு கன்று சேர்ந்து நடுவது அப்படிங்கிறது தான் நல்லாயிருக்கும். நம்ம முதல்லயே சொல்லியிருப்போம், நிறைய வீடியோஸில் பேசியிருப்போம், எந்த மரமானாலும் சரி ரெட்டை மரமாக வளர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த ரெண்டு செடியை ஒன்று போல் நட்டு வளர்ப்பது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதில் நிறைய விதம் விதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. கிருஷ்ண துளசி, ராம துளசின்னு சொல்லுவாங்க. இந்த கிருஷ்ண துளசியை வளர்க்க வளர்க்க அது மிக சிறந்த பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். Vrichigam லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு சொல்கிறதோ நீங்களும் இந்த துளசி செடியை வளர்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி யாருக்கு மீன லக்னம் அக்ஷய லக்னமாக செல்கிறதோ இந்த துளசி செடியை நீங்களும் வளர்க்கலாம். உங்களுக்கு உரித்தான உங்களுக்கு இதை கண்டிப்பாக செய்யணுமான செய்யணும். அந்த மாலை நேரங்களில் அதற்கு தீபம் ஏற்றுவதும், காலை நேரங்களில் அதற்கு ம கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு தண்ணி விட்டு குங்குமம் மஞ்சள் வச்சு அதை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த மூன்று லக்னக்காரங்களுக்கு துளசி செடி மிக சிறந்த பலனை கொடுக்கும். பாக்கி எல்லாரும் வளர்க்கக்கூடாதுன்னா இந்த பனிரெண்டு லக்னக்காரங்களும் துளசி வளர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் யாருக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும்னா இந்த மூன்று லக்னக்காரங்களுக்கு துளசி மாதா நம்ம நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த மும்மூர்த்திகளுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த துளசி செடியில இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்கள் பனிரெண்டு லக்னக்காரங்களும் துளசி செடியை நட்டுவாங்க. இந்த மூன்று லக்னக்காரங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கணும். நான் இதை தெரியாது, நான் செய்யாம விட்டுட்டேன், இனி நான் செய்யறேன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு நாற்பத்தோரு நாள் இதை செய்து பாருங்கள், உங்க வீட்டுல மாற்றம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத. நன்றி.